ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே இன்றைக்கி காலைல லேட்டாக தான் எழுந்தோம். செம்ம குளிர், குளிருக்கு நல்லா படுத்து தூங்கியாச்சு. கதவை திறந்து பார்த்தா சரியான மழை. நேற்று காலையில் ஆரம்பிச்சேனே இன்னுமா விடியல, விடிய விடிய மழை பெஞ்சு விடிஞ்சும் மழை பெய்யுதுடா அப்படின்ற மாதிரி நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. சரி இதுவும் நல்லா தான் இருக்குது இந்த கிளைமேட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மழைக்கு நல்லா சுட சுட காஃபி போட்டு சூப்பராக எல்லாருமே குடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து இந்த மழையிலையும் நான் கடைக்கு போவேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டுருக்காரு. சரி போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு காலைல சாப்பாட்டுக்கு வந்து வெண்பொங்கலும் தேங்காய் சட்னி தான். மழைக்கு சுட சுட பொங்கல் தேங்காய் சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டே இருக்கிற போது மாமா வந்து வடை வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதையும் தேங்காய் சட்னியில் முக்கி சாப்பிட்டு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா தான் இருந்தான் பையப்பில். திடீர்னு என்னாச்சுன்னு தெரில, பாட்டில் பிடிச்சி துரத்திட்டு இருந்தான். மதிய சாப்பாட்டுக்கு மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வீடியோ பிடிச்சிச்சா லைக் பண்ணுங்கள்.